அஞ்சல் துறையினரின் சேவைகளை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் தேசிய அஞ்சல் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்ட மலை கிராமங்களில் நெடுந்தூரம் பயணித்து சேவையாற்றி வரும் அஞ்சல் துறை ஊழியர்களின் அர்ப்பணிப்பு மிக்க பணியை தெரிந்து கொள்ள ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நகை ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு என்கிறார் திருவள்ளுவர். இந்த குணங்கள் அனைத்தும் கடைக்கோடி மனிதரையும் தேடிச் சென்று சேவையாற்றும் அஞ்சல் துறையினருக்கு மிக பொருத்தமாக இருக்கின்றன. அஞ்சல் துறையின் சேவைகளை தெரிந்து கொள்ளும் வகையில் நடப்பாண்டு அக்டோபர் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை தேசிய அஞ்சல் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தொழில்நுட்பம், நிதி மேலாண்மை, மூத்த குடிமக்களுக்கான சேவை, வாடிக்கையாளர் சேவை ஆகியவற்றை மையப்படுத்தி தேசிய அளவில் அஞ்சல் வாரம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் உள்ள மலை கிராமங்களில் குறிப்பாக செல்போன் சிக்னல் கூட கிடைக்காத இடத்திலும் அஞ்சல் துறையினரின் சேவை கிடைத்து வருகிறது. சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டத்திற்குட்பட்ட ஏற்காடு மலை கிராம மக்களுக்காக 2 துணை அஞ்சலகங்களும் 21 கிளை அஞ்சலகங்களும் இயங்கி வருகின்றன. பருவநிலை, வன விலங்குகள் என அனைத்து சவால்களையும் தாண்டி அஞ்சல் ஊழியர்கள் பொதுமக்களை சந்தித்து பணியாற்றி வருவதாக கூறுகிறார் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட உதவி கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி வில்லேஜ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி சிஸ்டம் இருக்குது. இங்கே வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை இருக்கும், பனி இருக்கும், மேகம் இருக்கும். ஒரு சில இடத்துல ரோடு சரியாக இருக்காது. ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா பாம்புகள் இருக்கும். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பைசன் குறுக்கீடுகள் இருக்கும். இதெல்லாம் எது இருந்தாலும் சரி, நம்ம டெலிவரி ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வேலைகளை வந்து டெபாசிட்ஸ் இல்லாமல் அந்தந்த ஆர்டிக்கல் மக்களுக்கு வந்து ரீச் ஆகிடுவாங்க.
ஏற்காடு பிலியூர் மலை கிராமத்தில் உள்ள கிளை அஞ்சலகம் வாயிலாக நாள்தோறும் பொதுமக்களுக்கான கடிதங்கள், ஆதார் உள்ளிட்ட ஆவணங்கள், புத்தகங்கள் என வீடு வீடாக சென்று உதவி கிளை அஞ்சலக அலுவலர் தர்ஷனா வழங்கி வருகிறார். பிரதான கிராமத்தில் இருந்து 20 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த மலை கிராமத்தில் மேடு பள்ளம், வெயில், மழை, பனிமூட்டம் என எல்லாவித கடின சூழ்நிலையிலும் பணியாற்றினாலும் அஞ்சல் ஊழியர் என்பதில் பெருமைப்படுவதாக கூறுகிறார் தர்ஷனா.
ஒவ்வொரு வீடும் ரொம்ப டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு தனியாக தான் போய் நடந்து போய் கொடுப்பேன். அந்த சுச்சுவேஷனில் பயமாக தான் இருக்கும். திடீர்னு காட்டெருமை வந்துருச்சுன்னா ரொம்ப டேஞ்சர். அதுவும் இல்லாமல் இங்கே வந்துட்டு நிறைய பாம்பெல்லாம் இருக்கும். அதையும் ஃபேஸ் பண்ணி போய் கொடுத்துட்டு வரோம். அதுவும் இல்லாமல் நான் போய் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த கஸ்டமர்ஸ் ஃபேஸில் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், பரவாயில்ல நமக்கு அந்த வீட்டில் நமக்கு தேவை அந்த லெட்டர், ஏடிஎம் கார்டாக இருக்கட்டும் இல்லை லைசன்ஸ் அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதனால எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
ஏற்காட்டில் உள்ள 67 மலை கிராமங்களுக்கும் அஞ்சல் ஊழியர்கள் இதுபோல தன்னலமற்ற சேவையை வழங்கி வருகின்றனர். நேரம் காலம் பார்க்காமல் அவர்களின் சேவை மனப்பான்மை வரவேற்புக்குரியது என்கிறார் கீழ்ப்புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி பூங்கொடி.
இங்கே உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு லெட்டர்லாம் வந்துச்சுன்னா கரெக்டாக வந்து கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த சின்ன பாப்பாங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து மழையாக இருந்தால் கூட வீடு தேடி வந்து லெட்ரு கொண்டாந்து கொடுத்துட்றாங்க.
அரசு பணியில் நாள்தோறும் பொதுமக்களை சந்திக்கும் வாய்ப்பு அஞ்சல் துறையினருக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த வாய்ப்பினை பொதுமக்களுக்கான சேவையாக அஞ்சல் ஊழியர்கள் மாற்றி வருகின்றனர்.
சுட்டெரிக்கும் வெயில், கனமழை, கடும் குளிர் என எந்த சூழ்நிலையிலும் ஏற்காட்டில் உள்ள 67 மலை கிராமங்களுக்கும் சென்று சேவையாற்றுவதில் அஞ்சல் துறை ஊழியர்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஏற்காட்டிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.